அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்கிறீர்களா அல்லது உங்களுக்கு பேயோட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றதா? அவ்வாறான நபர்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். பேய்களை ஓட்டவும் பேய்களை விரட்டவும் செய்யக்கூடிய இந்த மாந்திரிக முறைக்கு உங்களுக்கு தேவைப்படுவது வெறும் இரண்டே பொருட்கள். இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் முறைப்படி பயன்படுத்தும் பொழுது எவருக்கு பேய் பிடித்திருக்கிறதோ அவரை பேயோட்ட முடியும். இதை செய்வதற்கு உங்களுக்கு தேவைப்படுவது பெருங்கிழங்கு. இந்த பெருங்கிழங்கு மற்றும் பேயூமத்தையை பயன்படுத்தி அதில் விபூதியினை சேர்த்து அதை ரகசியமாக கொடுக்கும் பொழுது அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர் பேய் மற்றும் கெட்ட ஆவியால் பாதிக்கப்பட்டிருந்தால் தலை சுற்றி பேயாட ஆரம்பித்து விடுவார்கள். இந்த முறையை செய்யும் பொழுது உங்களுக்கு பேய் பிசாசுகளால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் வேறு சில முறைகளில் பேய் ஓட்டுபவர்களையே பேய்கள் மறுபடியும் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அவ்வாறு பேய் ஓட்டக்கூடிய அன்பர்கள் அந்த பேய்களின் பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்க உடல்கட்டு மந்திரம் போட்டுவிட்டு இந்த வேலைகளை செய்வார்கள். சாதாரணமாக இருப்பவர்கள் பேய் ஓட்டுவதற்கும் குறி சொல்பவர்கள் பேய் ஓட்டுவதற்கும் உடல்கட்டு மந்திரம் போடாமல் செய்யக்கூடிய இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.